அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. பெற்றோர், மனைவி, மக்கள் மூவர்க்கும் நல்வழியில் துணை புரிபவனே சிறந்த இல்லறத்தான் ஆவான். துறந்தாருக்கும் துவாதவர்க்கும் இறந்தாருக்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. துறவிகள், ஏழைகள், ஆதரவற்றவர்கள் ஆகியோருக்கு துணையாய் இருப்பவனே இல்லறத்தான் ஆவான். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானொன்றென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. முன்னோர், தெய்வம், விருந்தினர், உறவினர், தன்னை சார்ந்தவர் ஐவரையும் காப்பதே சிறந்த இல்லறத்தானுடைய கடமையாகும். பழியஞ்சி பார்த்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். அறவழியில் தேடிய செல்வத்தை எல்லோருக்கும் பகிர்ந்தளித்து வாழ்பவனின் வாழ்க்கை குறைபாடு இல்லாத ஒன்றாகும். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் அறமும் உடைய இல்வாழ்க்கையே பண்பானதும் பயன்பட்டதானதும் ஆகும். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய் பெறுவது எவன்? அறவழியில் இல்லற வாழ்க்கை வாழ்பவன் அதை விட்டுவிட்டு துறவறம் பூண்டாலும் கிடைக்கப் போவது ஒன்றும் இல்லை. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. அறத்தின் வழி இல்வாழ்க்கை வாழ்பவன் பிற வழிகளில் வாழ்பவர்களை விட மேம்பட்டவன் ஆவான். ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து தவம் செய்வோருக்கும் உதவி செய்து தானும் அறவழியில் வாழ்பவன் துறவறம் பூண்டவர்களை விட சிறந்தவன் ஆவான். அறனெனப்பட்டது இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. அறம் என்று கூறப்படுவது இல்வாழ்க்கையே. அது பிறர் பழிக்கும்படி இல்லாமல் இருப்பது சிறந்தது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த உலகில் அறவழியில் முறையோடு வாழ்பவன் விண்ணுலகிலுள்ள தெய்வங்களுக்கு நிகராக வைத்து போற்றப்பட வேண்டியவன் ஆவான்.